அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. ஜூஸ் முப்பது, எழுபத்தி எட்டாவது அத்தியாயம், சூரத்துன் நபா, மக்கி சூரா. இதனுடைய வசனங்கள் நாற்பது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆயத் பத்தொம்போது முதல் இருபத்தி நாலு வரை. இதற்கு முன்னாடி இருந்த ஆயத்துகளில் தீர்ப்பு நாள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது உண்மையான விஷயம். அங்கே தான் மக்கள் வந்து பிரிக்கப்படுவார்கள். நன்மை செய்த மக்கள் தனியாகவும் தீமை செய்த மக்கள் தனியாகவும் பிரிக்கப்படுவார்கள். அந்த நாள் வந்து டைம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, எங்கே நடக்க போகுது அப்படிங்கிறதும் உறுதியாயிடுச்சு. அப்போ அந்த நாளை பற்றி நீங்கள் கேள்வியை எழுப்பி ஆச்சரியமாக கேட்காம, கேலிக்காக கேட்காம அதற்கு தயாராகுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை எச்சரித்தான். இப்போ இந்த நாள் தொடங்கும் போது அந்த சுர் அப்படிங்கிறது ஊதப்படும். அப்படி ஊதப்படும் போது என்னாகும், மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வருவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்போ அந்த விஷயத்திலிருந்து யாருனாலையும் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஆயத் பத்தொம்போது, வஃபுதிஹத்து ஸமாஉ ஃபகானத் அபுவாபா, இன்னும் வானம் திறக்கப்பட்டு பல வாசல்கள் ஆகிவிடும். எதற்காக இந்த வானங்கள் திறக்கப்பட்டு பல வாசல்கள் ஆகுது அப்படின்னா மலக்குமார்கள் அங்கிருந்து வருவதற்காக. அடுத்த ஆயத் வசுயிரத்தில் ஜிபாலு ஃபகானத் சராபா, மலைகள் பெயர்க்கப்பட்டு காணல் நீராகிவிடும். இங்கே இருக்கக்கூடிய இந்த உலகத்தின் தூண்களாக இருக்கக்கூடிய இந்த பூமியில இருக்கக்கூடிய இந்த மலைகள் என்னவா மாறிடும்? பெயர்க்கப்பட்டு கண்ணுக்கு தெரியாத காணல் நீராக மாறிவிடும். காணல் நீர் அப்படின்னா என்ன? நம்ம ஒரு ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அங்கே ரொம்ப தூரத்தில் நம்ம பார்க்கும்போது அந்த ரோடு வந்து எப்படி தெரியும்? நீர் இருக்கிற மாதிரி நமக்கு கண்களுக்கு தெரியும். ஆனால் அது கிட்ட போன உடனே பார்த்தோம்னா அங்கே நீர் இருக்காது. அந்த மாதிரி மலைகள் ஆகிவிடும். அப்போ அங்கே என்னதான் இருக்கும் முன்னாடி அப்படின்னா இன்ன ஜஹன்னம கேனத் மிர்சாதா, நிச்சயமாக நரகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த நரகமானது எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது? யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது? அதனுடைய மக்களை, அதனுடைய வாழக்கூடிய மக்களை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. அதுக்கு ஜஹன்னத்திற்கு மேலே வந்து ஒரு பாலம் இருக்கும், அசிராத் அப்படிங்கிற பாலம். ஒவ்வொருத்தரும் அந்த பாலத்தை கடந்து போகக்கூடியவர்களாக இருக்கணும். சிலர் அந்த பாலத்தில் வந்து கடக்க முடியாமல் கீழே விழுந்துருவாங்க, ஜஹன்னத்தில் விழுகக்கூடியவர்களாயிருவாங்க. சிலர் எப்படியோ தட்டு தடுமாறி போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. சிலர் நல்ல ஈஸியாக போகக்கூடியவர்களாக இருப்பாங்க.
அப்போ இதில் எந்த விஷயம் நமக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சிந்தித்து பார்த்து அதற்கு இங்கேயே நம்ம செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த ஜஹன்னமானது காத்து கொண்டு இருக்கிறது, நம்மளையே பார்த்துட்ருக்கு. எதுக்காக பார்க்குது அப்படின்னா இவங்க விழுந்துட மாட்டாங்களா அப்படின்னு பார்க்குது. அப்போ அது வந்து நம்மளை என்ன நினைக்கும், பயமுறுத்த நினைக்குது. இதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹான வ தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்னா தன்னுடைய வசனங்களில் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்கள், இந்த நரக நெருப்பானது உண்மை, அதிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள். இதையே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நீங்களும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து நம்ம படிப்பினை கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். அந்த நரகத்திலிருந்து நம்ம பாதுகாத்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும்.
அடுத்த ஆயத் லித்தாகீன மஆப, வரம்பு மீறியவர்களுக்கு தங்குமிடமாக. இந்த ஜஹன்னமானது யாருக்கு? வரம்பு மீறியவர்களுக்கு. வரம்பு மீறுறது அப்படின்னா என்ன? அல்லாஹ் சுபஹான வ தஆலா ஒரு கட்டுப்பாட்டை நமக்கு விதிச்சிருக்கான். அந்த கட்டுப்பாட்டை மீறவர்களுக்கு தான் இந்த மஆப், அந்த இடத்துலேருந்து வெளியே வரவே முடியாது. எப்பவுமே அங்கேயே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதனால் இந்த மனிதன் அங்கேயே இருக்க போகிறான் அப்படின்னா அவன் சொல்லும்போது அவன் கேட்காத ஒரு காரணத்தினால. அடுத்த ஆயத் லா பிசீன ஃபீஹா அஹ்காபா, அதில் அவர்கள் பல யுகங்களாக தங்கி இருக்கும் நிலையில், அந்த இடத்துலையே தான் அவங்க தங்கி இருக்கணும். பல வருடங்களுக்கு, வருடம் வருடம் வருடம்னா யுகங்களாக வந்து அங்கேயே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாள் அப்படின்னா ஒவ்வொரு நாட்களும் ஆயிரம் வருடங்களாக இருக்குமா. அப்போ அந்த நாட்கள் எப்படி இருக்கும், அங்கேயே வந்து எப்பவுமே நிலைத்து இருப்பாங்க அப்படின்னா அந்த நாட்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம் மேனேஜ் பண்ணுறதுக்கு. அதை வந்து நம்மளால் இமேஜின் பண்ணி கூட நம்மளால் பார்க்க முடியாது. அல்லாஹ் சுபஹான வ தஆலா நம்மளை மறுபடியும் மறுபடியும் எச்சரிக்கிறான். அந்த வலியானது, அந்த பெயினானது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு. அடுத்த ஆயத் லா யதுகூன ஃபீஹா பர்தவ் வலா ஷராபா, அதில் அவர்கள் குளிர்ச்சியையோ குடிப்பையோ சுவைக்க மாட்டார்கள். அங்கே அவங்களுக்கு எந்த கூல்னஸுமே குளிர்ச்சியுமே அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி அவங்களுக்கு குடிக்கிறதுக்கும் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறான். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.